நாம் யாவரும் கர்த்தருடைய வார்த்தையை செல்வோம். யோபுவின் புஸ்தகம் 42வது அதிகாரம். நமக்கு தெரிஞ்ச வசனம், அதனால தான் எப்பயுமே நல்லா பார்க்கணும். எப்பயுமே சொல்லிக்க, தெரிஞ்ச வசனம்னு சொன்னால் நல்லா உத்து பார்க்கணும். யோபு சரித்திரம் 42வது அதிகாரம் 2வது வசனத்தை நாம் யாவரும் இணைந்து வாசிக்கலாம். யோபு 42:2. தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன். எல்லாம் சொல்லுங்க, அறிந்திருக்கிறேன்.
அறிந்திருக்கிறேன்.
தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்று அறிந்திருக்கிறேன்.
தேவரீர் சகலத்தையும் நீர் செய்ய தடைப்படாது அறிந்திருக்கிறேன்.
Knowing that God can do everything அப்படிங்கிறது தான் பெரிய விஷயம். Knowing அப்படின்னா அறிந்திருக்கிறது. நிறைய இடத்துல வேதத்தில் பார்த்தீங்கன்னா, ஆதாம் ஏவாளை அறிந்தான் அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் உறவுகளே சேர்ந்து வந்தார்கள், அப்பொழுது ஒரு குழந்தை பிறந்தது அப்படின்னு சொல்ற மாதிரி வருஷம் சொல்லிட்டே வருவார். அப்படின்னா அதே மாதிரி தேவனை அறியும் போது நமக்குள்ளாக ஒரு விசுவாசம் பிறக்கும். தேவனுடைய வார்த்தைகளை அறிந்து கொள்ளும் போது ஒரு பெரிய வாழ்க்கை பிறக்கும். தேவனுடைய சத்தியத்தை அறிந்து கொள்ளும் போது ஒரு விடுதலை பிறக்கும். நாம என்ன நினைப்போம், உலகத்துல எல்லாரும் ஒரே மாதிரி தான் இருக்காங்க, நாமளும் இப்படிதான் இருக்கிறோம், நமக்கும் அவர்களுக்கும் பெருசா வித்தியாசம் இல்லைன்னு நம்ம நினைச்சு வாழ்ந்தோம்னா நம்முடைய வாழ்க்கை முறை தப்பு. எல்லாரும் செய்யறதுனால, ஒரு பெரிய மெஜாரிட்டி செய்யறதுனால எல்லாமே சரிங்கிறது கிடையாது. எல்லாரும் மெஜாரிட்டியா எப்பயும் பார்த்தா மெஜாரிட்டி ஓட்டு போட்டால் தான் ஜெயிப்பாங்க யாராக இருந்தாலும். மெஜாரிட்டி ஓட்டு போட்டதுனால எல்லாமே சரின்னு சொல்லிட முடியுமானா கிடையாது. எல்லாருடைய தெரிந்தெடுப்பு பார்த்தீங்கன்னா, இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் சொல்றாங்க, எங்களுக்கு ராஜா வேணும், எனக்கு ராஜா இருந்தாங்க, எல்லாருக்கும் ராஜா இருக்காங்க, எங்களுக்கு ராஜா வேணும். அவரும் சொல்ற, நான் உங்களுக்கு ராஜாவா இருந்து உங்களை நடத்திக்கிட்டு இருக்கிறேன், என் ஆளுகையில் உங்களுக்கு என்ன குறை வந்துச்சுன்னு மனுஷனை ஒரு ராஜாவா வைக்கணும்னு கர்த்தர் கேட்கிறாரு. மனுஷனை ராஜா வந்தா அவன் என்னெல்லாம் உன்னை பண்ணுவான்னு சொல்றாரு. ஆனாலும் எங்களுக்கு ராஜா வேணும்னு சொன்னாங்க. அதனால தான் இன்னைக்கு வரைக்கும் இத்தனை தேசங்கள், இத்தனை ராஜாக்கள், இத்தனை ராஜ்யத்திலே தலைவர்கள், அதிபர்கள், அதிபதிகள் எல்லாரும் இருக்காங்க. இது மனிதனுடைய தெரிந்தெடுப்பினாலே எங்களை ஆளுவதற்கு தேவன் நேரடியாக ஒன்றும் பண்ண மாட்டார். எங்களை மனுஷன் ஆண்டு கொண்டா போதும். அப்படின்னா தேவனை அறிவது கடினம் என்று நினைத்தார்கள். தேவன் நம்மளை நேசிப்பது, நம்மை போஷிப்பது, நம்மை பாதுகாப்பது, நம்மை பராமரிப்பது நமக்கு புரியாத விஷயம். நமக்குன்னு வந்தால் நம்ம பக்கத்தில் ஒரு ஆள் நிற்கணும், நான் கண்ணில் பார்க்குற மாதிரி ஒன்று இருக்கணும். அது மனிதன் யோசிக்கிறான். பாருங்க, முதல்ல எனக்கும் என் குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனை என்னன்னா, முதல்ல ஆரம்ப காலத்தில் நான் கிறிஸ்துவ குடும்பத்தை பிறந்து கிறிஸ்துவ குடும்பத்தில் வந்தாலும் எனக்கு இருக்க பிரச்சனை என்னன்னா, எல்லாரும் எங்க போனாலும் ஒரு கோயிலில் ஒரு சிலையை காட்டுறாங்க, ஏதோ ஒன்றை காட்டி இதுதான் கடவுள் கும்பிடுறோன்னு சொல்றாங்க. நீங்க கேட்டால் பைபிளை மட்டும்தான் காட்டுறீங்க, இதுதான் தேவன், இதுதான் வார்த்தை, இதுதான் உயிர் உள்ளது, இதுதான் வார்த்தையானவர் தான் மனுஷனா பூமிக்கு வந்தாரு, ஆனால் நாங்கள் சிலையெல்லாம் கும்பிட்றதில்ல, இந்த வசனத்தை தான் அப்படின்னு சொல்றீங்க. என்னடா பைத்தியக்காரத்தனமா இருக்குன்னு எங்கள் வீட்டில் போராடிட்டு இது பொய், ஒரு பொய்யான மதம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் பாஸ்டரை வர விடுறதில்ல. எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா ஜெபம் பண்ணால் எட்டி உதைக்கிறது, ரொம்ப மோசமாக நடத்துறது எங்கள் பெற்றோர்களை. அந்த அளவுக்கு ஒரு வெறித்தனமாக இருந்தேன். காரணம் என்னென்னா, மெஜாரிட்டியை பார்க்குறேன், மெஜாரிட்டியை பார்த்தேன், மைனாரிட்டியாக இருக்குதுல்ல, இவங்க சொல்கிற வார்த்தை இருக்குல்ல, அது ஏற்றுக்கொள்ள மனசே வரலை. இவங்க இப்படியெல்லாம் பண்ணுறதுனால இவங்க மேலே வெறுத்து வீட்டை விட்டு ஓடி பழனிக்கு சபரிமலைக்கு எல்லாத்துக்கும் பாத யாத்திரை போய் எல்லா தெய்வங்களையும் தேடி எல்லா முயற்சியும் எடுத்துட்டு கடைசியில் நான் வந்து கண்டுபிடிச்சதுன்னா இந்த சத்திய வார்த்தையை தவிர உயிருள்ள வார்த்தை வேறு ஒன்றுமே இல்லைன்னு கண்டுபிடிச்சேன்.
ஆமென். ஸ்தோத்திரம் அப்பா.
அதனால தான் எனக்கு இந்த வசனத்தை போதிக்கிறவனா நான் நிற்கிறேன்.
ஆமென்.
நான்லாம் இந்த பைபிளை எடுத்து போதிப்பேன்னு நான் வாழ்க்கையில் நினச்சதே கிடையாது. அப்படி ஒரு ஹிஸ்டரியை லைஃப்பில் வரும் அப்படின்னு நான் நினச்சதே கிடையாது. நான் என்ன சொல்கிறேன், நம்ம எப்படி ஆரம்பிச்சோம் என்பதில், ஆனால் அது வகையில் நல்லது. எதெல்லாம் எல்லாரும் செய்கிறதுனால இது சரின்னு நான் நம்பிட்டு இருந்தேனோ அது ஒரு காலத்தில் எனக்கு தெரிய ஆரம்பிச்சது. அதில் பயணப்பட ஆரம்பிச்சதுக்கப்புறம் தெரிஞ்சது, என்னுடைய வார்த்தைகள் போனது, என்னோடு பேசுவதற்கு யாரும் இல்லை. நான் பேசினேன், கேட்கிறாங்களா இல்லையான்னு கூட தெரியாது, கேட்டு எனக்கு பதில் செய்வாங்களான்னு கூடாது. ஆனால் நான் செய்ய வேண்டியது செய்தேன். இன்னொரு பக்கம் என் பயத்தினாலே செய்தேன், கண்ணை குத்திருமோன்னு. ஆனா என்ன பயம் என்ன இல்லை, என்னை நேசிக்கிற ஒரு அப்பா இருக்கிறாருன்னு தெரியல, என்னை உருவாக்கின ஒருத்தர் இருக்கிறாருன்னு தெரியல. நான் என்ன நினைச்சேன், நான் தான் புத்திசாலி, இவர்களெல்லாம் பைத்தியக்காரன் நினைச்சேன். கர்த்தர் சொன்னார், நீ தான்டா பைத்தியக்காரன். கர்த்தருடைய வார்த்தையை வாசிக்கும் போதெல்லாம் கர்த்தருடைய ஆவியானவர் பேசுகிறார்.
ஆமென் அப்பா.
இந்த ஆராதனை வேளையில் நீங்க சந்திச்சிருப்பீங்க அந்த கர்த்தருடைய மகிமையை, கர்த்தருடைய தொடுதலை, கர்த்தருடைய பேச்சை. அவரை ஆராதிக்கிறோம் வெறும் ஆராதனை கிடையாது, நம்மோட கூட கர்த்தர் உறவாடுகிறார். இந்த மனிதன் எல்லாவற்றை குறித்து பேசினாலும் அறிந்திருக்கிறேன் என்ற இடம் இருக்குல்ல, எனக்கு தெரியும்ப்பா, அந்த நண்பரை பத்தி தெரியும், இந்த சகோதரியை பத்தி தெரியும், என் கணவரை பத்தி தெரியும், என் பிள்ளையை பத்தி தெரியும். எப்போ எனக்கு தெரியும் என்கிற இடத்துக்கு வரீங்களோ, I know them, அவளை அறிந்திருக்கிறேன், நீங்க சொல்றதை நான் நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஸ்ட்ராங்கா சொல்லுவீங்கல்ல, நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டு தாங்க, அவன் செய்யறவன் தான் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அப்படின்னு என்ன அர்த்தம்? அவங்கள நல்லா தெரியும். நம்முடைய தேவனாகிய கர்த்தரை அறிகிற அறிவு இருக்குது, அது நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும்.
ஆமென். ஸ்தோத்திரம் ராஜா.
இந்த தேவனை நீங்க யோசிக்கிற மாதிரிலாம் யோசிச்சாலும் ஆராதிக்க முடியாது. நான் அவ்வளவு போராடி அவ்வளவு சண்டை போட்டு கடைசியில் நான் என்ன கண்டுபிடிச்சேன்னா, நான் தேடினவைகள் எல்லாமே மனிதனுடைய எழுத்துக்கள், மனிதனால் உருவாக்கப்பட்டவைகள். கர்த்தர் ஒருவர் மட்டும்தான் உயிருள்ளவர் என்றும் இன்றைக்கும் என்னோடு பேசிக்கொண்டு எனக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கிறவர் என்றும் நான் அறிந்து கொண்ட பின்பாகத்தான் என்னைக்கு என் இருதயத்தை திறந்து இயேசுவை என் உள்ளத்துல வாரணும்னா அன்னையிலிருந்து எனக்குள்ள வாழ்ந்து கொண்டிருக்கிறார், நடத்தி கொண்டிருக்கிறார், பேசிக் கொண்டிருக்கிறார்.
ஆமென். ஆமென்.
நாம் நினைக்கலாம் இது எந்த மதங்களையோ அதெல்லாம் இழிவுபடுத்துறதுக்கெல்லாம் கிடையாது. அவங்க உண்மையில பெரிய ஆட்கள். அந்த அவங்க அந்த தெய்வனுக்காக, அவங்க ஆராதிக்கிற கடவுளுக்காக எதையும் செய்யக்கூடிய அளவுக்கு அவ்வளோ பெரிய அர்ப்பணிப்போடு செய்கிறாங்க. அந்த அளவுக்கு நம்புறாங்க. அவர்கள் ரட்சிக்கப்பட்டா எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அந்த மக்கள் மெய்யான தேவனை அறிந்து கொண்டால், தன்னை உருவாக்கினவர் அறிந்து கொண்டால், ஆதியாகமம் 1ஆம் அதிகாரத்துக்கு போனாலே தெரியும் தன்னை தேவன் எப்படி உண்டாக்கி இருக்கிறார்.
ஆமென்.
எப்படி உண்டாக்கி இருக்கிறார்னா, எல்லாம் சொல்றாங்க குரங்கிலிருந்து உன்னை உண்டாக்குனார், குரங்கிலிருந்து மனுஷன் வந்தான். அவர் எப்படி சொல்றாரு? என்னிலிருந்து நான் உண்டாக்குனேன்.
ஆமென்.
இவங்க லோ லெவல் குவாலிட்டியில நம்மள சொல்றாங்க இந்த உலகம், நீ குரங்குல இருந்து வந்தானு. அவர் என்ன சொல்றாரு? என்கிட்ட இருந்து வந்த, நீ கடவுளுடைய ரகம்.
ஆமென்.
அவங்க குரங்கு ரகங்கிறாங்க, இவர் கடவுளின் ரகம் என்கிறார். When we know that we are God kind of people, நாம் தேவனுடைய சாயலில் இருக்கிற மனிதர்கள் என்று புரிந்து கொண்டா குரங்கு மாதிரி வேலை செய்ய மாட்டோம், தேவன் மாதிரி வேலை செய்வோம்.
ஆமென்.
குரங்கு மாதிரி இங்க இங்க குதிச்சுட்டு இருக்க மாட்டோம், குத்தி கத்து போய் எதாவது செஞ்சுட்டு இருக்க மாட்டோம், போட்டு பராண்டிட்டு இருக்க மாட்டோம், மற்றவங்களை காயப்படுத்திட்டு இருக்க மாட்டோம். விசுவாசிக்கிற விதத்துல வாழ்ற விதத்துல ஒரு பெரிய மாற்றம் இருக்கும். இவனுக்கு ஏராளமான கேள்வி கேட்கப்படுது. யோபுடைய சரித்திரத்துல பார்த்தீங்கன்னா அவனை குறித்து வந்து எப்படிப்பட்ட சாட்சி கர்த்தர் கொடுக்க ஆரம்பிக்கிறான். 1ஆம் அதிகாரத்தை, உத்தமன், சன்மார்க்கன், தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுறவன். மூன்று விஷயங்களை சொல்றார். உத்தமன்னா தேவனை உண்மையா விசுவாசிக்கிறவன், சன்மார்க்கன்னா கடவுளுக்கு பயந்து வாழக்கூடியவன், துன்மார்க்கன்னா தேவனுக்கு விரோதமான எல்லா வேலையும் செய்கிறவன்.
ஆமென்.
சன்மார்க்கன் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுறவன். கெட்டது வருதுன்னா கடவுளுக்கு இது பிடிக்காதுன்னா அதை விட்டு விலகிறவன். நான் துணிகரமா செய்வேன் அப்படியெல்லாம் கிடையாது. அப்படின்னா உத்தமன்னா கர்த்தர் உண்மையா விசுவாசிக்கிறது, சன்மார்க்கன்னா தேவனுக்கு பயந்த ஒரு வாழ்க்கை வாழுவது, தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுறதுன்னு சொன்னா தேவனுக்கு சீரில்லாத பிடிக்காத எல்லா விஷயம். அதாவது ஒரு சங்கீதம் 1ஆம் அதிகாரத்தில் வருவது, துன்மார்க்குடைய வழியில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமல். எங்க உட்காரக்கூடாது அங்க உட்கார்றதில்ல, எங்க நிற்கக்கூடாது நிற்கிறது இல்லை, கர்த்தருடைய வேதத்தில் இரவும் பகலும் தியானமாயிருக்கும்.
ஆமென்.
அப்படி என்னுடைய வாழ்வை நான் மாற்றி இருக்கிறேன் அப்படின்னு அங்க சொல்றான். அப்படி அவனை சாட்சி கொடுத்த மனுஷன் ஒரே நாள்ல வீட்டை இழந்தான், பிள்ளைகளை இழந்தான், ஆஸ்திகளை இழந்தான். அந்த பகுதியிலேயே பெரிய கோடீஸ்வரன். இப்ப சொல்ல போனா நமக்கு தெரிஞ்சிருக்கிறபடி இந்தியாவிலே மிகப்பெரிய பணக்காரர்னு சொல்லப்படுறவர் ஒரே நாள்ல ஓட்டாண்டியாகி நடு ரோட்டில் ஓட்டு எடுத்து உடம்ப சொரிஞ்சுக்கிட்டு வியாதியோட உட்கார்ந்து எப்படி இருக்கும் அந்த நிலைமைக்கு போயிடும் ஒரே நாள்ல.
ஒரே நாள் அப்படி போறதுக்கு காரணம் என்ன? நீ நல்லா வச்சிருக்கீங்க, அதனாலதான் உங்களை நேசிக்கிறான். பிசாசுக்கு எப்பயுமே எப்படி தெரியுமா? நீங்க நல்லா இருந்தா பிடிக்காது. நீங்க நல்லா இருக்கீங்க, நீங்க சந்தோஷமா இருக்கீங்கன்னா, எப்படா சந்தோஷமா இருக்காங்க, எப்படிடா எடுத்து விடுறது, ஏதோ ஒன்று பண்ணி விடணுமே அவனுக்கு அப்படின்னு ஏதாவது அப்பயே புதுசா ஆள் அனுப்புவான், இல்லை பிரச்சனையை அனுப்பி விடுவான், ஒரு வியாதியை அனுப்பி விடுவான், ஏதோ ஒன்று பண்ணி விடுவான். எப்பயுமே பிசாசு வேலை என்ன? உங்க சந்தோஷத்தை திருடுறது, உங்க நல்ல குடும்ப வாழ்க்கை திருடுறது. நீங்கள் அமைதியாக பயணம் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க, திடீர்னு உங்க குடும்பத்தில் ஒரு சலசலப்பு உண்டாக்கி விடுறது. அதனால உங்க ஆத்மா பூரா எங்க கவனம் திரும்பிடும், அந்த பிரச்சனை மேல போயிடும். கடவுள் மேல வைக்க வேண்டிய கண்ணை பிரச்சனை மேல வைக்க ஆரம்பி, எப்ப பிரச்சனை மேல வைக்க ஆரம்பிக்கிறீங்களோ அப்பொழுது கடவுள் யாராய் உங்களுக்கு இருக்கிறான்னு தெரியவே தெரியாது. இந்த இயேசு கிறிஸ்து என்னோட கூட எப்படி பயணிக்கிறாருன்னு தெரியவே தெரியாது. என் கூட இருக்கிறவர் யாருன்னு தெரியறதுக்கு பதிலா என் பிரச்சனை பெருசா இருக்குன்னு சொல்ல ஆரம்பிப்போம், என் தேவைகள் பெருசா இருக்கணுமே, என் கடன்கள் பிரச்சனை பெருசா இருக்குன்னு நினைப்பீங்க. நான் உங்களுக்கு சொல்றேங்க, கர்த்தர் உங்களோடு பயணிக்கிறான்னு தெரிஞ்சா உங்க வாழ்க்கையில இருக்கிற எவ்வளவு பெரிய பிரச்சனையும் பிரச்சனை கிடையாது.
ஆமென்.
உங்கள் தேவைகளை பார்க்கலும் கர்த்தர் பெரியவர், உங்களுக்கு இருக்க பலவீனங்களை பார்த்தும் கர்த்தர் பெரியவர்.
ஆமென்.
ஒரு நிமிஷத்தை அப்படி சுகமாக்கிட்டு போயிடுவார். நாம நினைக்கலாம், இந்த வியாதி அவ்வளோதான், இதோடு இருந்து இப்படியே சாகணும்னு சொல்லியிருக்காங்க டாக்டர், வாழ்நாள் ஃபுல்லாக அந்த மாத்திரை எடுக்க சொல்லியிருக்காங்கன்னு சொன்னாங்கன்னா, இந்த மாத்திரை மேலே வைக்கிற நம்பிக்கை இயேசு மேலே வைங்க.
ஆமென்.
அவர் உங்கள் நோய்களை சுமந்து தீர்த்த தேவாட்டுக்குட்டி, அவரால் சுகமாக்க முடியும்.
ஆமென். ஆமென்.
மருத்துவன் சொல்றதெல்லாம் உங்களுக்கு நடக்கணும்னு சொல்லியிருந்தா அந்த உலகத்தை ஒருத்தர் வாழ முடியாது. மருத்துவன் முயற்சி பண்ணிட்டு ஒரு இடம் வரும்போது இனிமேல் கடவுள்கிட்ட வேண்டிக்கங்க, கடவுள் தான் உங்களை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அவரும் அதைத்தான் நம்புறாரு, நானும் அதைத்தான் சொல்றேன். அவர் எல்லாம் முயற்சி பண்ணிட்டு கடைசியா கடவுளே பார்த்துக்குவாரு அப்படின்னு சொல்றதுக்குள்ள மருந்து இருக்குன்னா எடுத்துக்க வேண்டியதுதான், மருந்தே வேணாம் அப்படின்னு சொல்லலை. மருந்து எடுத்துக்கங்க, தப்பு இல்லை. ஆனால் மருந்தின் மேல் வைக்கிற நம்பிக்கையை விட மகத்துவம் உள்ள மருத்துவராகி இயேசுவின் மேல வைங்க.
ஆமென்.
உங்க வாழ்க்கைக்கு 1000 சொல்யூஷன் உங்களுக்கு தெரிஞ்சாலும் சரி, அந்த சொல்யூஷனை நீங்க செயல்படுத்துவதற்கு முன்பாக கர்த்தர்கிட்ட ஒப்பு வைங்க. ஆண்டவரே என்னை நடத்துங்க, எனக்கு தெரியும்பா நீங்க பார்த்துக்கொள்வீங்க, நான் உம்மை அறிந்திருக்கிறேன்.
ஆமென்.
எல்லாம் சொல்லுங்க, அறிந்திருக்கிறேன்.
அறிந்திருக்கிறேன்.
எல்லாத்தையும் செய்ய வல்லவர் என்பதை நான் அறிந்திருக்கிறேன். Knowing God that he can do anything and everything. ஆங்கிலத்துல இப்படியாக இருக்குது, மெசேஜ் டிரான்ஸ்லேஷன் இப்படியாக இருக்குது, I am convinced. என்னவா நான் கன்வின்ஸ் ஆயிட்டேன் அப்படின்னு என்ன அர்த்தம்? எப்படி பேசி சம்மதிக்க வச்சுட்டாங்க, பேசி சம்மதிக்க வச்சுட்டாங்க.
சம்மதிக்கிறேன்.
எனக்கு தெரியாதுங்க, எப்படியோ ஏமாத்தி இந்த பொருளை என் தலையில கட்டிட்டாங்க, எப்படியோ ஏமாத்தி என்னென்னமோ பேசுனாங்க, கடைசியில் இந்த கார்டை கையில் கொடுத்துட்டாங்க. கொடுத்தது எனக்கு பிரச்சனையா இருக்குங்க. பார்த்துருக்கீங்களா அந்த மாதிரி நிலைமைய? எப்படியோ பேசி ஏதோ சமாளிச்சு என்னென்னமோ சொன்னாங்க, சொல்லும்ப வசியப்படுத்துற மாதிரி சொன்னாங்க, நானும் நம்பிட்டேன். நிறைய வாலிப பசங்க என்ன பண்ணுவாங்கன்னா, என்னென்னமோ சொன்னாருங்க, நானும் நம்பிட்டேன், நம்பி என் இருதயத்தை அவர்கிட்ட கொடுத்துட்டேன். அவர் தெரியுங்க, அவர் ரொம்ப நல்லவருங்க, என்னை நல்லா பார்த்துக்குவாருன்னு. அப்படி சொன்னவங்கெல்லாம் பாருங்க, ஒரு கல்யாணமாகி கொஞ்ச நாள் பயணம் பண்ணதுக்கப்புறம் இந்த மனைவி வேண்டாம், எனக்கு வேண்டாம்னு போய் நிற்பாங்க. யாரு? லவ் பண்ணி கல்யாணம் பண்ணவங்க தான். அப்படின்னு என்ன அர்த்தம்? அந்த வாழ்க்கையை அவங்க எங்க அந்த இடத்துல மிஸ் பண்றாங்க? எனக்கு அவரை தெரியும்னு சொல்ற காலம் இருக்கு இல்லையா, அந்த காலம் சிறகடித்து பறக்கிற காலம். ஆனா வாழ்க்கையில பயணப்பட ஆரம்பிக்கும் போது தான் தெரியும் உங்களோட நிக்கிறதுக்கு திராணி இல்லாத மனிதர்கள். உங்களை விட்டு போயிட்டாங்கன்னா ரொம்பலாம் ரொம்ப ஒரி பண்ணி ஆக ஓகன்னா சொல்ல வேண்டியதில்லை. கர்த்தர்ட்ட ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவரே உமக்கு சித்தமானவங்க வாழ்க்கையில மீண்டும் இணைக்க தேவன் உதவி செய்யுங்க.
ஆமென்.
என் சூழ்நிலை என் கஷ்டத்துல என் கூட நிற்க முடியாமல் தடுமாறுகிற அவருக்கு உதவி செய்யுங்க. என் வாழ்க்கையுடைய கூட பயணப்படுவதற்கு தேவனாகிய கர்த்தரோட பலப்படுத்துங்க. ஒருவேளை உங்க வாழ்க்கையில இருக்கிற வாழ்க்கை துணை கர்த்தரை பெருசா அறிந்து கொள்ளல, உங்களோட பயணிக்கிற அளவுக்கு ரொம்ப விசுவாச வீரனா இல்லை அப்படின்னா ஒண்ணும் இல்லை, சிம்பிள் ஜெபம், ஆண்டவரே என்னோடு கூட என் விசுவாச பயணத்துல கூட வர்றதுக்கு அவருக்கு உதவி செய்யுங்க,
ஆமென்.
என் கூட பயணப்படுவதற்கு அவருடைய ஆவியை நடத்துங்க ஆண்டவர் அப்படின்னு சொல்லி நீங்க ஜெபம் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா அவங்களுடைய இருதயங்களை உங்கள் பட்சமாய் சாய பண்ணுவார், உங்களோட நடக்க பண்ணுவார்.
ஆமென்.
அப்ப தெரிய ஆரம்பிக்கும், கொஞ்சம் கொஞ்சமா அறிய ஆரம்பிப்பாங்க, உங்களை அறிய ஆரம்பிப்பாங்க. நான் சொல்றேன், உங்களை தெரிய ஆரம்பிக்க அப்புறம் உங்களை சொல்றது கரெக்டு தான். நான் எந்த நம்பிக்கையை நான் வெறுத்தேனோ எதிர்த்தேனோ அந்த நம்பிக்கைக்கு நான் வருவதற்கு கர்த்தர் என்னை சம்மதிக்க பண்ணினார். எப்படி சும்மா நான் இவ்வளவு வெறுத்தவன் அவரை விசுவாசித்து இந்த வார்த்தை தான் உயிர் உள்ளது, இந்த வார்த்தை தான் மாமிசமாகி இயேசுவாய் உலகத்தில் வந்த இரட்சகர், அவர்தான் ஜீவுள்ள தேவன், அவர்தான் இந்த சபைக்கு, இந்த சபையாகி சரீரமாகி சபைக்கு தலையா இருக்கிறார்னு சொல்லணும்னா ஒரு பெரிய கன்விக்ஷன் நடக்கணும், ஒரு பெரிய மனம் திரும்புதல், ஒரு பெரிய நிச்சயம், ஒரு பெரிய விசுவாசம். நாளை எனக்கு கேட்டேன்னா அத்தனை கேள்வி கேட்பேன், 1000 கேள்விகள் கேட்பேன் பாஸ்டர்கிட்ட, ஒரு கேள்விக்கு பதில் வராது. நீ ஏசப்பாவை கேள்வி கேட்டுட்டு இருக்கிற பார்த்துக்கோ அப்படின்ட்டு போவார். அதனால தான் முடிவே பண்ணேன், கேள்விகள் எத்தனை கேட்டாலும் பைபிள் இருந்து வசனத்துக்கு பதில் சொல்லணும், பைபிள் இருந்து வசனத்துல பதில் சொல்லணும். கர்த்தர் இங்கே எழுதி வச்சிருக்காரு, எல்லாத்தையும் எழுதி கையில கொடுத்திருக்கிறாரு. அப்ப பதில் கையில வச்சுக்கிட்டு ஏன் பதில் தெரியல? சில சமயம் ஆர்கியூ பண்ணக்கூடாது, ஆர்கியூவே பண்ணக்கூடாது. நான் சொல்றதுதான் கரெக்டு, நான் சொல்றதுதான், நான் சொல்ற இயேசு தான் கரெக்டு, நீ சொல்ற தெய்வமெல்லாம் பொய்ன்னு பேசக்கூடாது. ஒண்ணு மட்டும் சொல்லணும், இவரை ருசிக்க ஆரம்பிச்சு பாரு, உன் வாழ்க்கை எப்படி மாறுதுன்னு.
ஆமென்.
இவர் உண்மையை நேசிக்க ஆரம்பி, மற்ற எல்லாத்தையும் நம்பி தேவன் தேடுற மாதிரி தேடுறீங்களா, தேடிக்கோ, ஓகே. இவர் மேல அந்த நம்பிக்கை முழுசா வச்சுப்பாரு. இந்த தேவன் உன்னோடு கூட செயல்படுற விதம், உன்னை மாத்துகிற விதம், உன்னை விசுவாசிக்க வைக்கிற விதம், உன் வாழ்க்கையில செய்யற அற்புதங்களை பார்க்க ஆரம்பிக்க ஆரம்பிக்க இவர் ஒருவர் தான் மெய்யான தேவன் அறிந்து கொள்வார்.
ஆமென்.
அந்த நாள் வர்றதுக்காக காத்திருக்கணும். அந்த குடும்பத்திலே வாழ்க்கையிலே நம்ம சுற்றி இருக்கவங்க மத்தியிலே சில மாதிரி நடக்கிற மாதிரி நடக்காது, எதிர்பார்க்கிற மாதிரி நடக்காது. ஆனால் கர்த்தர் கைவிட மாட்டார்.
ஆமென்.
இங்க சொல்றாரு, ஐ அம் கன்வின்ஸ்டுங்கிறான். ஏன்னா அதுக்கு முன்னாடி ஒரு 3 அதிகாரத்துக்கு பேசுறாரு, விடாம பேசுறாரு. நான் அதை உருவாக்கும் போது நீ எங்க இருந்த, நான் இதை சிருஷ்டிக்கும் போது நீ எங்க இருந்த, இதை உன்னால கட்ட முடியுமா, இந்த உலகத்துல உண்டாக்கி இருக்க இவ்வளவு பெரிய ஜந்துக்களை உன்னால கண்ட்ரோல் பண்ண முடியுமா, லிவியத்தானை கண்ட்ரோல் பண்ண முடியுமா, ஒரு பெரிய காண்டாமிருகத்தை உன்னால கண்ட்ரோல் பண்ண முடியுமா, இப்படி ஏகப்பட்ட கேள்வியை கேட்கிறாரு. எல்லாத்தையும் பார்த்தவன் தலை சுத்தி போகுது. ஆண்டவரே உடைய சர்வ வல்லமை உள்ளவர், இத்தனை உருவாக்கிட்டு நல்ல கவனிக்கணும், இதெல்லாம் உன்னால கண்ட்ரோல் பண்ண முடியுமான்னு கேட்டவர் இத்தனையும் உண்டாக்கினவர் இவனையும் உண்டாக்கிட்டு ஆதாமிட்ட என்ன சொன்னாரு?
ஆமென் அப்பா.
சகல ஜீவராசிகளையும் சகல மிருக ஜீவன்களையும் பூமியையும் ஆண்டு கொள்வாயாக.
ஆமென்.
அப்படின்னா இவ்வளவு பெரிய மிருக ஜீவன்களை உன்னால கண்ட்ரோல் பண்ண முடியுமான்னு கேட்டவர் இவன் கண்ட்ரோலுக்குள்ள தான் அதெல்லாம் கொடுத்திருக்கிறார். ஆமென்.
ஆமென்.
சைஸ் மிருகம் எவ்வளவு பெருசுன்னு இல்லை, யானை அவ்வளவு பெருசா இருக்கும், தும்பிக்கை வளைச்சு ஒரு சாத் சாத்துன்னு முடிஞ்சு போச்சு. ஆனா யானை பாகம் பாருங்க, துண்டு கயிறு மாதிரி இருப்பாரு. ஆனா பக்கத்துலேயே வருவாரு, மேலே ஏறி உட்காந்துருப்பாரு. அதெல்லாம் அவன் சொல்றதெல்லாம் கேட்டு கூட இருக்கும். பார்த்துருக்கீங்களா? ஏன் அவ்வளவு பெரிய யானைக்கு இந்த துணுண்டு மனுஷன் ஒருத்தன் வந்து அவன் சொன்னா அவன் கேட்குது அப்படின்னா, ஒரு மிருகத்தை எடுத்துக்கோங்க, இந்த ஜூலெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், அவன் அதெல்லாம் அவ்வளோ ஆட்டு வைக்கிறானே, எப்படி அது கீழ்ப்படியுது? சகலமும் மனிதனுக்கு கீழ்பட்டிருக்கிறது. தேவன் அப்படிதான் சொல்லி மனுஷன் உண்டாக்கி இருக்கிறார். நான் சொல்றேன்னா, நீங்க குரங்கிலிருந்து வந்தவங்க கிடையாது, குரங்கையும் ஆளும்படியாய் வந்திருக்கிறவர்கள்.
ஆமென்.
நான் என்ன எப்படி பார்க்க கூடாதுன்னா, நான் குரங்கிலிருந்து வந்தேன் அப்படின்னீங்கன்னா உங்களுடைய தரத்தை நீங்க தாழ்த்திடுறீங்க. நான் தேவனிடத்திலிருந்து வந்தேன் சொல்லுங்க, எல்லாம் சொல்லுங்க, நான் தேவனிடத்திலிருந்து, எல்லாம் கை உயர்த்தி சொல்லுங்க, நான் தேவனிடத்திலிருந்து பிறந்திருக்கிறேன்.
நான் தேவனிடத்திலிருந்து வந்தேன். நான் தேவனிடத்திலிருந்து பிறந்திருக்கிறேன்.
அப்ப நான் தேவனிடத்திலிருந்து பிறந்திருக்கிறேன்னா என்னுடைய லெவல் வேற, என்னுடைய தரம் வேற.
ஆமென்.
என் தரத்தை தாழ்த்துறதுக்கு ரெடியாவே இருக்கக்கூடாது.
ஆமென்.
உலகமே சொல்லட்டும், ஆனா எக்ஸாம் எழுதும்போது அப்படி எழுத முடியாது. நான் ஃபெயில் பண்ணாலும் பரவாயில்ல, ஒரு மார்க் போனாலும் பரவாயில்ல அப்படின்னு எழுத முடியாது. அவன் நியூட்டனின் விதி, அவ்வளவுதான். நியூட்டனின் விதினா நியூட்டனின் விதி. அதே மாதிரி தான் அவன் பேர் என்ன மறந்து போச்சு. குரங்கிலிருந்து மனிதன் பிறந்தான் அப்படின்னு ஒரு தியரியை சொல்லி அது நிறைய எழுதி வச்சார். கடைசியில் அவரே சொல்லிட்டு போயிட்டு, அவர் சொன்னவர் சொல்லிட்டு போயிட்டார். அப்பா நான் அதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணேன், இதெல்லாம் கரெக்டாக என்னால் ப்ரூவ் பண்ண முடியல, இது ஒரு தீசிஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். நல்லா பார்த்துக்கோங்க, அவர் சொன்ன அஸ்திபாரமான வார்த்தைகள் நின்று போச்சு. குரங்குல தான் மனுஷன் வந்தான் அப்படின்னு நின்று போச்சு. அதுதான் இன்னைக்கு புஸ்தகங்கள் எல்லாத்தையும் சொல்லிக் கொடுக்குறாங்க, சின்ன பிள்ளைங்க அதான் சொல்லிக் கொடுக்குறாங்க. ஆனா இந்த தியரி தப்புன்னு சொல்லிட்டு போனானே, அது எந்த ரெக்கார்ட்லையுமே இல்லை.
இந்த மாதிரி நிறைய தத்துவங்களை சொல்லுவாங்க. சொன்னவங்கெல்லாம் நான் சொன்ன தத்துவம் சரியில்லை, தப்பு தான் அப்படின்னு மாத்திட்டு போயிடுவாங்க. ஆனால் முதல்ல சொன்னது நிற்கும், கடைசியா முடியலன்னு சொன்னது நிற்கவே நிற்காது. இங்க இவன் சொல்றான், நான் கன்வின்ஸ் ஆயிட்டேன் அப்படின்னா அவ்வளவு விஷயத்த சொல்லிட்டு நான் இன்னைக்கு உங்க முன்னாடி கேட்கிறேன், என் தேவன் எப்படிப்பட்ட இவன் சொல்ற போது தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீங்க செய்ய நினைச்சது தடை. நீங்க என்ன செய்யணும் முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதை யாராலையும் தடுக்க முடியாது. ஆங்கிலத்தில் ரொம்ப அருமையா இருக்குது. I am convinced you can do all thing and everything. எல்லாத்தையும் செய்ய முடியும், எதையும் செய்ய முடியும். You can do all thing and everything, no one can stop your plan. நீங்க திட்டமிட்டதை யாராலையும் நிப்பாட்டவே அப்படின்னு என்ன அர்த்தம்? அவர் சர்வ வல்லமை உள்ளவர். அவர் கையை தடுத்து நிறுத்தக்கூடிய வல்லமை யாருக்கும் கிடையவே கிடையாது. உங்க வாழ்க்கையில செய்ய நினைத்ததை யாராலையும் தடுக்கவே முடியாது. அவரை நம்ப ஆரம்பிக்க எந்த அளவுக்கு கன்வின்ஸ் ஆயிரணும். கன்வின்ஸ்ட் மீன்ஸ் என்ன சொன்னேன்? எனக்கு தெரியும் என் தேவன் என் வாழ்க்கையில நன்மை செஞ்சா அதை தடுக்க யாராலையும் முடியாது. அதை விசுவாசிக்க ஆரம்பிச்சீங்கன்னா வாழ்க்கையில எவ்வளவு பெரிய புயல் அடிச்சாலும் கூட இந்த புயலெல்லாம் போனா கடந்து போற புயல், இந்த பிரச்சனையெல்லாம் கடந்து போற பிரச்சனை, இந்த தேவையெல்லாம் கடந்து போற பிரச்சனை, இது எல்லாம் உன்னை ஒன்றும் பண்ணாது. நான் எல்லாவற்றையும் கடந்து அக்கறைப்படுவேன். கர்த்தர் என்னை நடத்துவார், என்னை ஆசீர்வதிப்பார், நான் ஆசீர்வாதமா இருப்பேன். எனக்கு தேவன் குறித்ததை எனக்கு நிறைவேற்றி முடிப்பார். அதை விசுவாசிக்க ஆரம்பிப்பீங்க, அதை பேச ஆரம்பிப்பீங்க. உங்க வார்த்தையை தடுத்து நிறுத்தக்கூடிய வல்லமை எங்கேயுமே இருக்காது. ஒரு காலம் வரும், உங்க வாயை உங்களாலேயே கண்ட்ரோல் பண்ண முடியாது. உங்க வாயை என்னால முடியாது அப்படி இப்படின்னா பேசிட்டே இருக்க ஆரம்பிச்சா, விசுவாச வார்த்தையில பேச ஆரம்பிச்சிட்டீங்கன்னா ஒரு காலம் வரும், நீங்களே அவிசுவாசமா பேசணும்னு நினைச்சாலும் உங்க வாயை திறந்தாலும் துதியினால்தான் நிரம்பும். ஆமென். வாயை திறந்தாலும் துதிகளால் தான் நிரம்பும். ஏன்னா நீங்கள் விசுவாசிக்கிறவர் யார் என்று அறிந்திருக்கிறீர்கள். நான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றார், நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறிந்திருக்கிறேன். நான் யாரை ஆராதிக்கிறேன் எனக்கு தெரியும், அவரால் என்ன செய்ய முடியும் தெரியும். பவுலுக்கு ரொம்ப நல்லா தெரியும். அத்தனை கட்டுகள், அத்தனை சிறைச்சாலைகள் அத்தனையிலும் இருந்து என்னை காப்பாற்றினவர் கிறிஸ்துவின் நாள் பரியந்தம் என்னை முடிய நடத்துவார். எனக்கு தெரியும். இன்னைக்கு உங்களால் சொல்ல முடியுமா? எனக்கு தெரியும், என் கர்த்தர் என்னுடைய வாழ்க்கையை ஆள்றாரு. கர்த்தர் கையில வாழ்க்கையை கொடுத்திருக்கிறேன், என்னை ஆளுகை செய்கிறார், என்னை நிச்சயமாய் நடத்துவார் என்று நான் ரொம்ப கன்வின்ஸ்டா இருக்கிறேன். நான் திருப்தி அடைஞ்சிட்டேன், நான் நம்பிக்கையோடு இருக்கிறேன். இந்த நம்பிக்கையை அசைக்கக்கூடிய எந்த காரியமும் என் வாழ்க்கையில இல்லை. நான் நம்புறதை கெடுக்கிறத எதையும் நான் நம்ப ரெடியா இல்லை. என் வாழ்க்கையில் இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிற எதையும் நான் நம்ப மறுக்கிறேன் என்று நீங்க பேச ஆரம்பிச்சீங்கன்னா, you are not seeing the situation, but you are seeing what God can do. நீங்க பார்க்கிற சூழலை நம்பல, கர்த்தரால் என்ன செய்ய முடியும்னு பார்க்கறீங்க. என்னைக்கு கர்த்தரால் என்ன செய்ய முடியும்னு பார்க்க ஆரம்பிச்சீங்கன்னா நீங்க ஜெயிக்க ஆரம்பிச்சீங்கன்னு அர்த்தம். உங்க வெற்றி பயணம் எங்க ஆரம்பிக்குதுன்னா, என் கர்த்தர் எனக்காக எல்லாவற்றையும் செய்து முடிப்பார்.
அது விசுவாசிக்க ஆரம்பிக்கிறீங்களா, அங்க ஆரம்பிக்குது. அதுல நீங்க ரொம்ப கன்வின்ஸ் ஆயிட்டீங்கன்னா தான் விசுவாசம் என்பது நம்பப்படுகிற உறுதிங்கிறது. கன்வின்ஸ் ஆயிட்டேன், கர்த்தரால் எல்லாம் செய்ய முடியும். சொல்லுங்க, கர்த்தரால் எல்லாம் எதையும் செய்ய முடியும்.
செய்ய முடியும்.
சொல்லுங்க, எல்லாத்தையும் செய்ய முடியும், எதையும் செய்ய முடியும்.
எல்லாத்தையும் செய்ய முடியும்.
அப்ப எதையுமே செய்ய முடிகிறவர், எல்லாத்தையும் செய்ய முடிகிறவர் என் தேவன் என்று சொன்னால் எது என் வாழ்க்கையில நடக்காமல் போக போகிறது?
ஆமென்.
என் வாழ்க்கையில வர வேண்டிய நன்மை எங்க வராம போயிருப்போது? என் கடன்கள் எங்க தீராம போக போகுது?
ஆமென்.
என் வியாதிகள் எங்க மறையாம போக போகுது? இயேசுவின் வல்லமை என் சரீரத்திலே தங்கும்படி என் பலவீனங்களை குறித்து நான் மேன்மை பாராட்டுறேன் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றான்னா சும்மா கிடையாது. உன் பலவீனத்தில் என் பலன் பூரணமாய் விளங்கும்னு சொல்லிட்டார்னா பூரணமாய் விளங்கும்.
ஆமென்.
ஆமென்.
ஸ்தோத்திரம் அப்பா.
அவருடைய வல்லமை நம்முடைய சரீரத்தில் ஆளுகை செய்வதை நாமளே உணர்வோம். நம்ம தேவன் தொடுவதை உணர்வோம். நம்முடைய வாழ்க்கையில் விடுதலை உணர்வோம். இயேசுவின் நாமத்தில் அற்புதங்கள் நடக்கும்.
ஆமென்.
கன்வின்ஸ் ஆயிட்டோம்னா அந்த கன்வின்ஸ் ஆகிற வரைக்கும் தான் பிரச்சனை. அதனால தான் பார்த்தீங்கன்னா அப்போஸ்தலனாகிய பவுல் உங்களுக்குள்ள கிறிஸ்து மறுபடியும் உருவாகும்படியாக நான் கர்ப்ப வேதனைப்படுகிறேன். ஒரு குழந்தையை பெற்றெடுக்கிற மாதிரி நான் கஷ்டப்படுறேன். ஏன்னா உங்களுக்குள்ள அஸ்திபார விதைகளை ஆழமாய் விதைத்து விட்டால் நீங்கள் அந்த விதைகள் நன்றாய் முளைக்க ஆரம்பித்து 30 60 100 பலன் கொடுக்க ஆரம்பித்து விட்டால், 100 மடங்கு பலன் வர ஆரம்பித்து விட்டால் உங்களை எதுவுமே தடுத்து நிறுத்த முடியாது. வெள்ளம் கரப்பிட்டு வந்துச்சுன்னா எந்த அணையா போட்டாலும் நிப்பாட்ட முடியாது. எவ்வளவு பெரிய அணையாலும் உடச்சிட்டு போயிடும். தண்ணி நிக்கலாம். மதகை திறந்து விட்டுறாங்க. ஏன் திறந்து விட்டுறாங்க? அதுக்கு மேல வச்சீங்கன்னா மதகு பிச்சுக்கிட்டு போயிடும். பெரிய டேமாலாம் உடைஞ்சு போயிடும். ஏனென்றால் தண்ணீர் அந்த ஃபோர்ஸை வந்து தடுக்கவே முடியாது. அதுபோலதான் கர்த்தர் யார் என்று அறிந்து கொண்டால், கர்த்தரையால் எனக்கு என்ன செய்ய முடியும் என்று அறிந்து கொண்டால், நீங்கள் விசுவாசிக்க ஆரம்பித்தால், நீங்கள் டெஸ்ட் பண்ணி ஆரம்பிச்சு பாருங்க. டெஸ்ட் பண்ண ஆரம்பிங்க. நான் அப்படியே சொல்லுவேன், நீங்க கர்த்தரை தான் டெஸ்ட் பண்ணி பாருங்க. அவரால் உங்களுக்கு எல்லாவற்றையும் செய்ய முடியுமாங்கிற கேள்வி உங்கள்கிட்ட வரும்போது உம்மை நம்புறேன் ஆண்டவரே.
ஆமென்.
அவர் எதிர்பார்க்கல ஒண்ணே தான், உம்மை நம்புறேன், நீர் என்ன எனக்கு எல்லாத்தையும் செய்ய வல்லவர், எனக்கு இதெல்லாம் நீங்க செஞ்சு கொடுங்க ஆண்டவரே, இதுக்கு இந்த காரியத்தில் எனக்கு உதவி செய்ய துணை நில்லுங்க ஆண்டவரே, அதை நான் விசுவாசிக்கிறேன், நீங்க உம்மால செஞ்சு முடிக்க முடியும். இந்த நெருக்கத்திலிருந்து தான் நான் விடுதலை ஆக்கிட முடியும், இந்த பலவீனத்திலிருந்து தான் விடுதலை ஆக்க முடியும். நாங்க மொத்தமா குடும்பமா உம்மை ஆராதிப்பதற்கான சூழலை உருவாக்கி தர முடியும்.
ஆமென்.
உம்மால் அற்புத விதமாய் காரியங்கள் நடத்த முடியும். என் பலவீனங்களுக்கு மேலாக உம்முடைய பலன் பூரணமாய் எனக்குள் விளங்கும். நான் முழுமையாய் பலனடைந்து மீண்டும் நான் சட்டைகளை அடித்து எழும்பி என் இள வயதில் என்ன பலனோடு இருந்தோ அதை விட பலமாய் நான் இருப்பேன்.
ஆமென். ஸ்தோத்திரம் அப்பா.
என் பலவீனங்களை நான் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறேன்.
ஹல்லேலூயா.
நீர் இதை செய்ய வல்லவர் என்று நான் உம்மை நம்புகிறேன். எல்லோரும் ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
நான் நம்ப ஆரம்பிச்சிட்டேன்னா விசுவாசம் என்பது நம்பப்படுகிற உறுதி, காணப்படலை, ஆனா நிச்சயமாய் நடக்கும்.
ஆமென்.
இன்னைக்கு காணப்படலை, காணப்படாத ஒன்று காணப்படும் உலகத்தில் காணப்படக்கூடிய விதத்தில் உங்கள் சரீரங்களில், உங்கள் வாழ்க்கையில், உங்கள் வங்கி கணக்கில், உங்கள் வாழ்க்கையில், உங்கள் பொருளாதாரத்தில் எல்லாத்திலையும் அந்த இது வெளியே தெரிய ஆரம்பிக்கும்.
ஆமென்.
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 பொருளாதாரத்தில் தெரிய ஆரம்பிக்கும், வாழ்க்கையில தெரிய ஆரம்பிக்கும். உங்களுக்கு இருக்க அந்த சந்தோஷம் காட்டி கொடுத்துரும்.
ஆமென்.
சந்தோஷம் கண்டிப்பா காட்டி கொடுத்தோம். ஆகவே இன்றைக்கு போகிற இந்த பயணம், இதை ஜஸ்ட் ஒரு மாதிரி என்ன அஸ்திபாரத்தை மட்டும் பேசியிருக்கிறேன். அடிப்படை நமக்கு என்ன தெரியும்னா, என் தேவன் எனக்கு தெரியும். உங்க தேவன் உங்களோட பேசுறாரா அப்படின்னு கேட்டா, என் தேவன் என்னோடு பேசுகிறார் என்று நான் அறிந்திருக்கிறேன். அப்படி சொல்ல முடியுமா? ஒருவேளை சொல்ல முடியலன்னா நான் தேவனை அறிந்து கொள்ள வேண்டும். தேவன் என்னை நடத்துகிறார் என்று நான் அறிந்திருக்கிறேன் என்று சொல்ல முடியலையா? தேவன் உங்களை எப்படி நடத்துகிறார் என்று அறிந்து கொள்ள வேண்டும். தேவன் உங்களோட எப்படி பேசுவார்? வேதத்தின் மூலமாக உங்களோட பேசுவார். பைபிள்கிட்ட வந்தீங்கன்னா கர்த்தர் உங்களோட பேசுவார். நீங்க பைபிள்கிட்ட வராம கர்த்தர் என்கிட்ட பேசவே இல்லையே அப்படின்னீங்கன்னா வேலை நடக்காது. அவர் எப்படி பேசுவாரோ அப்படிதான் பேசுவார். அல்லது பேசுகிற கர்த்தர் உங்களோட பேசுகிற, இப்ப நான் மனுஷன் பேசுறேன்னு நீங்க நினைக்கலாம். ஆவியானவர் எங்குள்ள இருந்து என் மூலமாக பேசி கொண்டிருக்கிறார், உங்களிருந்து பேசுறார், எங்கிருந்து பேசிக்கிட்டு இருக்கிறார். ரெண்டு பேர் பக்கமா வேலை செய்கிறார். கேட்கிறவன், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், எப்பயுமே பிரசங்கிக்கிறவன் கிடையாது, பிரசங்கிக்கிறவர் ஆவியானவர். ஆவியானவர் என்ன பண்றார்? உங்ககிட்ட எப்படி பேசுறாரு? ரெண்டு பக்கமும் ஷார்ப்பா இருக்கக்கூடிய ஸ்வாடு அது. இது இருபுறமும் கருக்குள்ள பட்டயம். அது பேசுகிற என்னையை பயன்படுத்துவார், ஆனா என்கிட்ட பேசிட்டு இருப்பார். சில சமயம் நான் கவனிக்காம விட்டேன்னு வச்சுக்கோங்க, எனக்கு நஷ்டம். நான் கவனிச்சா பொழைச்சிக்குவேன், கவனிக்காம விட்டேன்னா லேட்டாகும், ஆனாலும் கர்த்தர் விட மாட்டார். அவர் விட மாட்டார். கர்த்தர் கால திரும்ப பேசிடுவார். அது சொல்ல பேசுகிறவனோடும் பேசுகிறார், நாம யூஸ் பண்றாரு, என் கூடயும் பேசுகிறார். அப்படின்னா கர்த்தர் நம்ம அனைவரோடும் பேச விரும்புகிறார். ஒண்ணு, எப்பயுமே தேவனுடைய ஆராதனை ஸ்தலம் என்பது இங்கே அவசியம். நீங்க தனிப்பட்ட விதத்துல பைபிள் வாசிக்கலாமே? வாசிக்கலாம். கர்த்தர் பேசுவாரா? கண்டிப்பா பேசுவார். அப்ப எதுக்கு நான் ஆலயத்துக்கு போகணும், நான் எதுக்கு சர்ச்சுக்கு வரணும், நான் சும்மா உட்காந்து வீட்டில் உட்காந்து பைபிள் படிச்சுட்டு ஆராதிச்சுட்டா போதுமே? இல்லையே. அவர் நீங்கள் தனிப்பட்ட விதத்தில் தேவனுடைய ஆலயம், தனிப்பட்ட விதத்தில் தேவனுடைய ஆலயம். நீங்கள் கூடி வரும்போது இது சரீரமாகிய சபை, இதற்கு தலைவராகிய தலை இயேசு. இந்த தலையாயிருக்கிற இயேசு நமக்கு தம்முடைய ஆலோசனை வெளிப்படுத்தும்படி இந்த ஐக்கியத்திலே தேவன் நம்ம எல்லாம் சேர்ந்து வரும்போது ஒருத்தர் மேல் இருக்கிற ஒருத்தருடைய வல்லமை பிரவாகித்து ஒருத்தருக்குள் ஒருத்தர் பாயும். இந்த இடத்துல அற்புதங்கள் நடக்கும். ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் விசுவாசமா ஜெபம் பண்ணும் போது, துதிக்கும் போது, தேவனை ஆராதிக்கும் போது கட்டுகள் அவிழும், பிரச்சனைகள் மாறும், பயங்கள் எல்லாம் நீங்கி போகும், ஒரு தெய்வீக நம்பிக்கை உண்டாகும். அதுக்கு தான் ஆலயத்துக்கு கூடி வர்றது. ஆலயம் கூடுதலை விட்டு விடாதவர்கள் என்ன அர்த்தம்? ஏதோ நாங்கள் கிறிஸ்தவங்க ஞாயிற்றுக்கிழமை ஏன்னா சர்ச்சுக்கு போனோம், எல்லாரும் ஒரு நாள் கோயிலுக்கு போறாங்க, அது மாதிரி நாங்கள் சர்ச்சுக்கு போனோங்கிறதுக்காக போறதில்ல. இங்கே தேவன் எங்களோடு பேசுகிறார். சொல்லுங்க, இங்கே தேவன் என்னோடு கூட பேசுகிறார். அதனாலதான் வரணும், அதுக்கு தான் வரணும். வரும்போது எப்படி வரணும்னா, ஏதோ நான் போறேன் அப்படின்னு வரக்கூடாது. ஆண்டவரே என் கூட பேசுங்க. எப்படி? ஆண்டவரே என்னோட பேசுங்க. ஆரம்பத்தில் அப்படிதான் கற்றுக்கொள்ள ஆரம்பிக்கும் போது கஷ்டமா இருக்கும். ஆனால் கர்த்தர் மிக அருமையாய் நமக்கு கற்றுக் கொடுப்பார்.
ஆமென். I am convinced. சொல்லுங்க, நான் மிகவும் மகிழ்ச்சியா இருக்கிறேன்.
நான் மிகவும் மகிழ்ச்சியாய் ஆமென்.
I am convinced. நான் அறிந்திருக்கிறேன். இந்த ரெண்டு வார்த்தை எடுத்துட்டு போங்க.
ஆமென் அப்பா.
ஒவ்வொரு நாளும் ஜெபம் பண்ணும்போது, இந்த வாரம் அடுத்தது கிறிஸ்துமஸ் வாரம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கூட இந்த ரெண்டு வார்த்தை மனசுல, I am convinced. நான் என்னை சம்மதிக்க வச்சுட்டார் ஆண்டவர். நான் நம்ப ஆரம்பிச்சிட்டேன்.
ஆமென். ஸ்தோத்திரம்.
நான் நம்ப ஆரம்பிச்சிட்டேன்.
ஆரம்பிச்சு.
எனக்கு தெரியும் என் ஆண்டவர் பார்த்து கொள்வார்னு தெரியும், என் ஆண்டவர் சுகம் கொடுப்பாருன்னு தெரியும், என் ஆண்டவர் என் தேவைகளை சந்திப்பார்னு தெரியும், என் ஆண்டவர் இந்த காரியத்தை என்னை விடுதலையாக்குவார்னு தெரியும், என் ஆண்டவர் என்னை உயர்ந்த ஸ்தானத்துக்கு, நல்ல வேலைக்கு, வருமானத்துக்கு எடுத்து செல்வார்னு எனக்கு தெரியும். என்னைக்கு என்னால் ஒண்ணுமே செய்ய முடியாதுன்னு நான் யோசிச்சாலும் என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. அது எனக்கு தெரியும், என்னை பலப்படுத்துவார் எனக்கு தெரியும்னு விசுவாசமாய் பேச, அறிக்கையிட, ஜெபிக்க ஆரம்பிச்சிருக்கேன்.
ஆமென்.
என் கணவர், என் பிள்ளைகள், என் எதிர்காலத்தில் உள்ள அத்தனை பேரும் உன்னை தேடும்படியாக கர்த்தர் அற்புதத்தை செய்வாரு. அதை நான் விசுவாசிக்கிறேன்.
ஆமென்.
நான் கன்வின்ஸ் ஆயிட்டேன். என் கர்த்தர் என்னை நம்ப பண்ணியிருக்கிறார்.
ஸ்தோத்திரம் அப்பா.
கன்வின்ஸ்னா என்னை நம்ப பண்ணியிருக்கிறார். நான் ஒத்துக்கிட்டேன், ஆமா ஆண்டவர் உம்மால் எல்லாம் செய்ய முடியும்.
ஸ்தோத்திரம் அப்பா.
எத்தனை பேர் சொல்ல முடியும் எல்லாம் செய்ய முடியும்னு? ஆமென்.
எல்லாமே செய்ய முடியும்.
என் கர்த்தரால் எல்லாம் செய்ய முடியும்.
ஆமென். முடியும்.
அவரால் செய்ய முடியாத அதிசயமான காரியம் ஒன்றுமே.
என்றுமே இல்லப்பா.
விசுவாசிக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா பெற ஆரம்பிச்சிட்டீங்கன்னு அர்த்தம்.
ஆமென்.
பெற ஆரம்பிச்சிட்டீங்கன்னா உலகமே பார்க்க ஆரம்பிக்கணும்னு அர்த்தம்.
ஆமென் அப்பா.
உலகமே பார்க்க ஆரம்பிக்குதுன்னா இந்த அற்புதமான தேவன் வெளிப்பட போறாருன்னு அர்த்தம்.
ஆமென்.
உலகமே அந்த அற்புதமான தேவனை பார்க்க போகுதுன்னா அதன் மூலமாக ஒரு பெரிய ரட்சிப்பு தேசத்துக்குள் நடக்க போகுதுன்னு அர்த்தம்.
ஆமென். ஸ்தோத்திரம் அப்பா.
அப்படின்னா சும்மா எங்கிருந்து ஆரம்பிக்கிறான்? நம்ம ஒரு ஆள் கிட்ட இருந்து ஆரம்பிக்கிறார்.
ஹல்லேலூயா.
சொல்லுங்க, என்கிட்ட இருந்து ஆரம்பிக்கிறார். சொல்லுங்களேன், என்கிட்ட இருந்து ஆரம்பிக்கிறார்.
என்கிட்ட இருந்து ஆரம்பிக்கிறார். என்கிட்ட இருந்து ஆரம்பிக்கிறார். ஆமென்.
என்ன சாட்சியை நிறுத்துவார், என் மூலமா வேலை செய்வார், என் மூலமாய் தம்மை வெளிப்படுத்துவார்.
என்ன சாட்சி என் மூலம் வேலை செய்வார், வெளிப்படுத்துவார்.
என்னை காண்கிறவர்கள் என் மூலமாய் இயேசுவை காண்பார்கள்.
என்ன காண்கிறவர் என் மூலமாய் இயேசுவை காண்பார்.
எனக்கு செய்கிற நன்மைகளை எல்லாம் பார்க்கிற ஜனங்கள் உன்னோடு கூட கர்த்தர் இருக்கிறார் என்று சொல்லி தேவனை மகிமைப்படுத்துவார்கள்.
செய்கிற நன்மைகளை எல்லாம் பார்க்கிற ஜனங்கள் உன்னோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி தேவனை மகிமைப்படுத்துவார்.
ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமென். ஆமென். ஆமென்.
கரங்களை தட்டி தேவனுக்கு நாம் நன்றி சொல்லுவோம். கர்த்தர் நல்லவர்.
ஆமென்.